அடுத்து நான் எழுதுகிற கதையில் கப்புள் பேரே நான் கார்த்திக் மது தான் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு உங்களை அவ்வளோ பிடிச்சிருந்ததுன்னு. ஆஸ் அ கப்புளாக ரொம்ப ஸ்வீட். காலேஜில் சும்மா இங்கே எஸ்எஸ்என்ல லவ் பண்ணி ஒன்றாவே யூஎஸ் போய் ஒன்றாவே செட்டில் ஆகி இப்போ அங்கே ஜாலியாக ஒரு ஹாப்பியான ஒரு ஐடல் கப்புள் அவங்க. So very thank you, no words, and hope the result pays you well. So Sribi musician, again Mahesh மாதிரியே ஒரு person, very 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 passionate. 7 வருஷனுங்கிறதெல்லாம் சும்மா இல்லை, வெரி வெரி பேஷனேட். இப்போ வரைக்கும் நான் அவர் தான் வைரமுத்து சார்கிட்ட கூப்பிட்டு போனார். அவர் ஏதோ ஜோக் பண்ணுறாரு, சரி சும்மா போய் வைரமுத்து சார் கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் போனோம்.
சபரி மணிகண்டன் இயக்கத்தில் எஸ் ஸ்பாட்லைட் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் GV Prakash Kumar மற்றும் நரேஷ் ஐயர் பாடியிருக்கும் பாடல் செகண்ட் சான்ஸ். இந்த படத்தினுடைய ஆல்பம் சாங்கை கவி பேரரசு வைரமுத்து பாடலுக்கு வரிகளை எழுதியிருக்காரு. அண்ட் இந்த பாடலுக்கு இசையமைத்திருக்காரு ஸ்ரீ. இதுல அம்மு அபிராமி, மகேஷ் சுப்பிரமணியம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க.
ரொம்ப thanks. So I try to keep it as short as possible. So first இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆனது it's all because of Mahesh. மகேஷோட பேஷனோட reflection தான் இந்த ப்ராஜெக்ட்டு. ஸோ நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் வரப்போ இந்த சினிமாவில் நிறைய பேர் பேஷனேட்டாக இருப்பாங்க அப்படின்னு. அது மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆனால் பக்கத்துலேருந்து வெற்றியை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு மனுஷன். நான் இன்னைக்கு காலைல கூட பிரசாத் லேபில் உட்காந்து நான் நேற்று நைட்டே அவருக்கு தெரியும் எல்லா வேலையும் முடிஞ்சு ஜம்முன்னு வாங்க நாளைக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். காலைல ஏஞ்சோடனே ஃபோன் பண்ணிட்டார். மொதல் வேலை நீங்கள் அமைதியாக வாங்க, நீங்கள் இன்னைக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோன் வச்சேன். ஸோ அதுதான் அவரோட பேஷன். அவரோட பேஷனோட முழு ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த ஆல்பம். இந்த ஆல்பம் அதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு ரிஸ்கான ஃபேக்டராக பார்க்காம இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்தாரு. ஏன்னா நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறீங்க, நான் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு ஆல்பம் சாங் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு கதையை வெளிப்படுத்தினா தான் நீங்கள் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறீங்கன்னு தெரியும், நான் எப்படி டைரக்ட் பண்ணுறேன்னு தெரியும். ஸோ அதுக்காக நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அவரை நான் படுத்தாத பாடு இல்லை. Because இப்போது பாட்டு நீங்கள் பார்த்துட்டீங்க, ஃபுட்டேஜாக 7 மினிட்ஸ் இருக்கும். பட் நாங்கள் ஷூட் பண்ணது 1.5 நாள். அதில் ஒரு ஹாஃப் டே வெறும் டான்ஸ் தான். ஒரு நாளில் நாங்கள் 4 லொக்கேஷன் ஷிஃப்ட் பண்ணோம். ஸோ அப்போது ஆர்டிஸ்ட் கோஆப்ரேஷன் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அண்ட் மகேஷ் எல்லா ஷாட்லேயும் இருக்கார். இப்போ அபிக்கு ஐ ஹேட் ஒரு சின்ன பிரேக் அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். பட் மகேஷ்க்கு வேறு வழியே இல்லை. இப்போ அபிக்கு பிரேக் கொடுக்குற டைமில் அவர் வச்சு நான் அவர் தனியாக ஷூட் பண்ணுற ஷூட்லாம் போர்ஷன்ஸ்லாம் ஷூட் பண்ணும். ஆல்மோஸ்ட் ஒரு 24 hours non stop and is an actor. இப்போது பிஹைண்ட் the screen நம்ம ஒர்க் பண்ணிடலாம், ஏன்னா நம்ம மூஞ்சி வரப்போகிறது இல்லை, நமக்கு பாடி தான் வேலை செய்ய போகுது, அவருக்கு ஃபேஸ் வரப்போகுது. ஆனால் 24 hours without தூக்கம் அவர் ஒர்க் பண்ணார். அவர் எங்கேயோ ஒரு பாயிண்ட்ல அவர் so and he's a very responsible person too. மதுன்ற ஒரு ப்ரொடியூசர், கார்த்திக்ன்ற ஒரு ப்ரொடியூசர் அவரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அவர் கொஞ்சம் கம்ஃபர்ட், நான் கம்ஃபர்டபுளாக இல்லை, இன்னொரு நாள் ஷூட் பண்ணலாமாடா அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா ஆப்வியஸாக அதை பற்றி நம்ம யோசிச்சிருப்போம். பட் நான் இழுத்த இழுப்பு எல்லாத்துக்கும் அவர் வந்தார், வந்ததால தான் நடந்தது. ஸோ டில் டேட் ஒரு ஹீரோவாக மட்டும் இல்லாமல் Madhu and Karthik, Madhu just flew from US yesterday night. So இந்த ப்ராஜெக்டோட என்டையர் ரெஸ்பான்சிபிலிட்டி அவரது தான். ஸோ நானும் அவர் மட்டும்தான் எல்லாத்துக்குமே ஓடணும், எல்லாத்துக்குமே தேடணும். ஸோ இந்த ப்ராஜெக்டோட என்ன ரெஸ்பான்ஸ் என்ன இதுவாக இருந்தாலும் அது மகேஷோட பேஷனோட ரிஃப்ளெக்ஷன் தான். So coming back to Abhi, நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு 3 நாள் ஈஸிலி ஒரு 3 நாள் ஷூட் பண்ண வேண்டிய ஆல்பமை ஒரே நாளில் ஷூட் பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம ஹீரோயின் தேடணும். அப்போது Abhi, I have a connect with her, already work பண்ணியிருக்கோம். She's a well wisher, she's a very good human. After all என் ஃபேமிலியோடய அவங்க பயங்கர கனெக்டட். என்ன எப்போ பார்த்தாலும் பையன் எப்படி இருக்கான், ஒய்ஃப் எப்படி இருக்கான் தான் முதல்ல கேட்பாங்க. ஸோ அபி கிட்ட கேட்கலாம், அவங்க கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் ஆப்வியஸ்லி ஹெசிடேஷன் இருந்துச்சு. ஏன்னா அவங்க தமிழ் தெலுங்கு ரெண்டு லாங்குவேஜ்லையும் சைமல்டேனியஸாக படம் பண்ணிருக்க ஒரு ஹீரோயின். நான் ஒரு வாய்ப்பு தேடுறவங்க கிட்ட போய் நம்ம ஆல்பம் கேட்கறது தான் வழக்கம். அவங்க ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க கிட்ட கேட்டப்போ அவங்க பாட்டை பற்றி கேட்டதை விட அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணது தான் ஜாஸ்தி. நீங்கள் பண்ணுறீங்களா, நீங்கள் சூப்பர், நீங்கள் சூப்பர், பண்ணிடலாம் பண்ணிடலாம், செம்ம செம்ம ஹாப்பி ஃபார் you, செம்ம ஹாப்பி ஃபார் you. அதே மாதிரி பாண்டி பஜார் ரோட்டில் ஒரு 7 மணிக்கு ஆரம்பிச்சு விடிய காலைல 4 மணி வரைக்கும் நான் ஷூட் பண்ணிட்டுருக்கேன். Obviously we have a very kind producer. அவங்க கேரவன்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க அபி ரெஸ்ட் எடுக்க. ஆனால் அவங்க போவே இல்லை. நான் ஜோசப் முத்து பட்ட பாட பார்த்துட்டு பக்கத்துலேயே நின்று இவனுங்க போயிட்டு நம்மளை கூப்பிடுறதுக்கு ஒரு டைம் ஆகும், அதனால இங்கேயே நின்றோம் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே ரெயின் எஃபெக்ட்டு, அது டிசம்பர் மாதம் ரெயின் எஃபெக்ட் என்னென்ன இருக்க முடியுமோ, ஒரு ஆர்டிஸ்ட்டை நம்ம அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண என்னென்ன இருக்க முடியுமோ எல்லாமே இருக்கு. வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு பாயிண்ட்ல. தண்ணிக்கு அது எப்படி சொல்றது, பால் பாக்கெட்டே போட்டாங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ நின்று கோஆப்ரேட் பண்ணிட்டு நான் லாஸ்ட் ஷாட்ல அபி சாரி அபி படுத்திட்டேன் அப்படின்னு சொல்றப்போ அவங்க கொடுத்த அந்த வார்ம் ஸ்மைல், என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு I'm so happy all this happened அப்படின்னு சொன்னாங்க. ஸோ டில் டேட் இன்னைக்கு அந்த ஆன் டைம், இன்னைக்கு நான் நேற்று யாருக்குமே வந்து நான் டைம் லேட் ஆகிறத பெருசாக சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு சின்ன டிலே இருக்கும் எக்ஸ்பெக்டட். அவங்களுக்கு மட்டும் தான் நான் டைம் 10 மணிக்கு நீங்கள் வந்தால் போதும்னு சொன்னால் 9:30 மணிக்கெலாம் வந்து நின்ட்டாங்க. அவங்க வந்ததுக்கு நான் உண்மையிலே அப்செட் ஆகிட்டேன், ஆத்தி லேட் ஆகுமே இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. So Abhi, thank you for being so kind, thank you for being very warm, and I hope you stay the same always. And Madhu and Karthik, சத்தியமாக அவங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவங்க யூஎஸ்ல இருக்காங்க, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. நாங்கள் லிட்டரலி காசு எடுத்துட்டு ஓடினா கூட அவங்களுக்கு எங்களை பற்றி எதுவுமே தெரியாது. மகேஷை மட்டும் ஒரு 4 வார்த்தை கேட்பாங்க, அவ்வளோதான். ஸோ லேக்ஸ் ஆஃப் மணி என்ன ரிட்டர்ன்ஸ் வரும்னா மகேஷ் சொன்னோமா, மகேஷ் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, இது இப்படி தான் இருக்க போகுது. Lakhs and lakhs of money. இப்போ இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஈவெண்ட் பண்ணி இவ்வளோ ப்ரமோஷன்ஸ்லேருந்து எல்லாமே I don't know how she had that guts to do this. And எனக்கு எப்பயுமே இப்போ இன்னைக்கு பாட்டு முடிஞ்சோடனே கூட நான் முதல்ல கேட்டது மது நீங்கள் ஹாப்பியா அப்படின்னா. ஏன்னா மது ஹாப்பினா எனக்கு ஹாப்பி அப்படின்ற ஒரு ஜோன் தான். ஏன்னா என் நம்பி காசு போட்டிருக்காங்க. So she's a very warm person. ஒரு ரெண்டே ரெண்டு மீட்டிங் தான் எங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. And we had a very beautiful connection. She's a very very sweet person. அவங்க ஒரு கப்புலாவே ரொம்ப ஸ்வீட். கார்த்திக் மதுன்ற கப்புலாவே ரொம்ப ஸ்வீட். ஏன்னா அவங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், என்னோட அடுத்து நான் எழுதுற கதையில கப்புள் பேரே நான் கார்த்திக் மது தான் வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு உங்களை அவ்வளோ பிடிச்சிருந்ததுன்னு. ஆஸ் அ கப்புலாக ரொம்ப ஸ்வீட். காலேஜில் சும்மா இங்கே எஸ்எஸ்என்ல லவ் பண்ணி ஒன்றாவே யூஎஸ் போய் ஒன்றாவே செட்டில் ஆகி இப்போ அங்கே ஜாலியாக ஒரு ஹாப்பியான ஒரு ஐடல் கப்புள் அவங்க. So very thank you, no words, and hope the result pays you well. So Sribi musician, again Mahesh மாதிரியே ஒரு person, very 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 passionate. 7 வருஷனுங்கெல்லாம் சும்மா இல்லை, வெரி வெரி பேஷனேட். இப்போ வரைக்கும் நான் அவர் தான் வைரமுத்து சார்கிட்ட கூப்பிட்டு போனார். அவர் ஏதோ ஜோக் பண்ணுறாரு, சரி சும்மா போய் வைரமுத்து சார் கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் போனோம். But he made that happen. அதே மாதிரி ஒவ்வொரு நரேஷ் ஐயர் சார் உள்ளே கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து எல்லா விஷயங்கள்லையும் he's made sure that this album evolves. And finally அபிக்கு makeup போடணும், ஆன் the ரன்லேயே இருக்கணும் அப்படின்றக்கப்போ ஷெரினை கூட்டிகிட்டு வந்து என் ஒய்ஃபே மேக்கப் போட்டுப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே லிட்ரலி அவர் ஷூட்டிங்கில் மியூசிக் டேரக்டருக்கு என்ன வேலை, ஆனால் காலையிலேருந்து நைட் வரைக்கும் அவர் அங்கேயே உட்காந்துருந்தார் to have to be with Sherin. And Sherin ரொம்ப thanks. அவங்களோட க்யூட்டான 2 குழந்தைங்கள வீட்டில் விட்டு விடிய விடிய ஆர்டிஸ்டோட ஃபுல்லாக இருந்தாங்க. So Sherin, thank you for that. And then Sridhar master, sorry சொல்லணுமா ஃபஸ்ட்டு thanks சொல்லணுமான்னு தெரில. So and he was very, எப்படி சொல்கிறது, he was very kind. So ஒரு ஆல்பம் 1.5 நாள் தான் நம்ம ஷூட் பண்ணுறோன்றப்ப நமக்கு நேச்சுரலி ஆஃபீஸ் போடுறதுக்கு டைம் அண்ட் அதுக்கான ரிசோர்ஸஸ்லாம் நமக்கு இருக்காது. எங்களோட ஆஃபீஸ் அவரோட ஸ்டூடியோ தான். மகேஷ் கூட அடிக்கடி கலாய்ப்பார், ஏ ஆகும்னா அரசியல்வாதி மாதிரி 10-15 பேர் அந்த அவர் ஆஃபீஸில் உட்காந்துக்கிறோம்டா, இங்கே டெய்லி கிளாஸ் தான் நடக்குது. அது ஹெசிடேட்டே பண்ணாமல் அந்த அப்படி யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னதே அவர் தான். ஸோ he was very, நாங்கள்லாம் அவர்கிட்ட ஹெல்ப்பாக தான் கேட்டோம். அவர் அப்போவே எங்கள் ஆல்பமோட லாஸ்ட் டே ஷூட்டில் வந்து he had a flight to catch by 6 AM. நான் தான் ஷூட்டிங்கே முடிக்கலையே, அப்புறம் எப்படி அவர் ஃப்ளைட்டை கேட்ச் பண்ணார்? ஸோ 4:30க்கு அவர் கிளம்பிட்டார். நான் தெளிவாக சொல்லி அனுப்பிச்சேன், மாஸ்டர் லாஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்டெப் தான் எடுக்கணும், ப்ளீஸ் எனக்கு அசிஸ்டன்ஸ் மட்டும் அனுப்புங்க, அவங்க காலிலேருந்து அந்த ஹுக் ஸ்டெப் தான் அடிக்கிறாங்க, வெரி வெல் ப்ராக்டிஸ். சரி சரி மண்டையாட்டிட்டு அவர் he went off. அப்புறம் டேக்கு போயிட்டே இருக்கு, மாஸ்டரே இல்லை, ஏன்னா எனக்கு இன்னொரு மாண்டேஜ் எடுக்கணும், ஏன் டேக்கு போயிட்டே இருக்கு அப்படின்னு பார்த்தா மானிட்டர்ல வீடியோ காலில் உட்காந்து பார்த்துட்டு குட்டி குட்டியா விரல் இப்படி இருக்கணும், கை இப்படி இருக்கணும், இன்னும் கொஞ்சம் எனர்ஜி, மகேஷ் எப்படி பண்ண சொல்லு, அபி எப்படி பண்ண சொல்லுன்னு. ஸோ அதெல்லாம் எனக்கு தெரியவே இல்லை. இவ்வளோ தூரம் போய் he's been the like Asthana choreographer for Vijay sir at a point, and he's still doing the peak songs. இவ்வளோ பேஷனேட்லாம் எப்படி இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. And he's been very passionate, very kind. இப்போ வரைக்கும் from doing reels and everything, அவர் தான் ஃபோர் செட்டர், அவர் தான் ஃபோர் ரன்னர். இந்த album if at all it's going forward, it's expanding, Sridhar master is the main person.